சாமந்தி பூ பெருமாள் சாமந்தி கட்டி வச்சிருக்காங்க.
திருப்பி திருவாயூர்
அப்படியா?
ரீகனெக்டிங்னா சாவடிச்சிருக்கணும்.
புது லிங்கா? புது லிங்கா?
புதுசு நான் தெரிஞ்சு இதுவும் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க.
பேசு. எதெல்லாம் கவர், எதெல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கவர்.
இன்னும் வைக்கணும்ல,
இல்லை, அதெல்லாம் வச்சுட்டாங்க. அதெல்லாம் கவர் பண்ண
இந்த கவசம் போட சொல்லுங்க.
இருக்கிற வரைக்கும் சும்மா கவர் பண்ணுங்க. லைவ் போகுது இல்லை, சுவாமி எல்லாம் கவர் பண்ணுங்க.
ஓ, அது இல்லை, நான் ஒரு குடிக்கிற தண்ணி பாட்டில் பிள்ளையாருக்கு கிட்டக்க போயிட்டு. இப்பொழுது நாம் செஞ்சி பாணம்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டத்தில் மூன்றாம் ஆண்டு சம்வத்சர அபிஷேகத்தில் எல்லா கோஷ்டமூர்த்திகளுக்கும் சுவாமிக்கும் திவ்யமாக அபிஷேகம் நடைபெற்று புதிய வஸ்திரங்கள் சார்த்தப்பட்டு நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ சங்கடஹர விநாயகர், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பர். ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் விமானத்தை நாம் இப்பொழுது தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அருகே இருக்கக்கூடிய வில்வ மரம் தலவிருட்சமாக அமைந்துள்ளது, அதையும் நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். பிரத்யேகமாக திகழும் ராகு கேது சன்னதி. விநாயகருக்கு நேர் எதிரேயே இந்த ராகு கேது அமைந்துள்ளனர்.
ஸ்கூல் போகலையா இன்னைக்கு?
வேன் வரும்.
இல்லையா? லீவ் போட்டாங்க.
ஸ்ரீ லிங்கோத்பவர். இவ்வாலயத்தில் விமானத்தின் சிறப்பாக இருக்கக்கூடிய ராகு கேது சிம்ஹியுடன் இருக்கக்கூடியது இங்கே திருநாகேஸ்வரம் போல் அமைந்துள்ளது. ஒரு விசேஷமான தகவல். ராகுவானவர் இங்கே முகத்துடன் மனைவியரை இருபுறமும் தாங்கியவாறு அமர்ந்துள்ளார்.
ராவுக்கு இது கூட ஆயிடுச்சு அழகா.
ஸ்ரீ பிரம்மா. இவ்வாலயத்தில் சைவமும் வைணவமும் தழைத்தோங்கும் வண்ணம் அமைந்துள்ளது மிக சிறப்பான ஒரு விஷயம். அதன் சாட்சியாக இங்கே ராமானுஜரின் புடைப்புச் சிற்பம் ஒன்று அமைந்துள்ளது. ஸ்ரீ துர்காதேவி தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். சிவாலய தரிசனம் பூர்த்தியாவதே ஸ்ரீ சண்டேச நாயனார் தரிசனத்துடன் தான். அனைத்து தெய்வங்களும் புன்முறுவல் பூத்த முகத்தோடு சேவை சாதிக்கும் ஒரு விசேஷ தலமாகவே இந்த செஞ்சி பாணம்பாக்கம் கிராமம் அமைந்துள்ளது என்றால் அது மிகையாகாது. வள்ளி தேவசேனா சமேதருடன் ஸ்ரீ வரதமயில் வாகனமூர்த்தி இங்கே புனருத்தாரணம் செய்யப்பட்டு அழகாக திகழக்கூடிய என்கின்ற குளத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே நேர்முகமாக நேரலையாக கண்டு கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் இந்த தீர்த்த குளத்தில் நீர் நிற்காமலே இருந்து வந்தது. அதனை மிக நேர்த்தியாக சரி செய்து இந்த குளப்படிக்கலையெல்லாம் சரி செய்து இது அகஸ்தியர் தீர்த்தம் என்று முற்காலம் தொட்டு 1000 ஆண்டுகளுக்கு முன் இருந்த இந்த தீர்த்தம் உயிர் பெற்று எழுந்தது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம். இவ்வாலயத்தின் கிழக்கு புறம் நமக்கு வாலி தீர்த்தம் உள்ளது. வாலியும் அகஸ்தியரும் இங்கே இருந்து வழிபாடு செய்ததால் இந்த பெயர். இன்னும் சில ஆண்டுகளில் இங்கே சிறப்பாக அல்லி மலர்களும் தாமரை மலர்களும் இங்கே நிச்சயமாக வளரும். நேற்று சாயம் சந்தியும் காலசந்தியும் இன்று காலையும் இங்கே நடைபெற்றது.
இப்போது நாம் ஸ்ரீ சோழீஸ்வரரை தரிசனம் செய்ய உள்ளோம். கம்பீரமாக காட்சி தரும் ஸ்ரீ சோழீஸ்வரர் அபிஷேகத்துக்கு தயாராக உள்ளார். அக்டோபர் 2021 4ஆம் தேதி அன்று ஸ்ரீ சோழீஸ்வரர் இங்கே அழகாக அவருக்கு ஆவுடையார் பொருத்தப்பட்டு ஆதார பீடத்துடன் இங்கே எழுந்தருளினார். ஈசானலிங்கம். ஸ்ரீ சோழீஸ்வரருக்கு கோஷ்ட விநாயகர், ஸ்ரீ பாலசுப்பிரமணியர், அம்பாள் ஸ்ரீ திரிபுர சுந்தரியை வழிபாடு செய்வதற்கு முன் ஸ்ரீ தத்தாத்திரேயர் இங்கே நாம் இங்கே வழிபாடு செய்ய உள்ளோம். அபிஷேகம் நடைபெற்று திவ்யமாக புதிய வஸ்திரத்துடன் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று அம்சங்களையும் கொண்ட ஸ்ரீ தத்தாத்திரேயர் விஷ்ணுவின் அம்சமாக சங்கு சக்கரமும், பிரம்மாவின் அம்சமாக கமண்டலம் மற்றும் இந்த அர்க்க மாலை என்று சொல்லக்கூடிய அதுவும், அதே சமயத்தில் சிவ திரிசூலமும் டமருகமும் கொண்டு பசுமாட்டை வாகனமாக கொண்ட ஸ்ரீ தத்தாத்திரேயர் அபூர்வமாக இருக்கக்கூடிய மூர்த்தி இவர். வடக்கு முகத்தில் திருக்குளமானது இங்கே மிக அழகாக காட்சி தருகிறது. இது பாணம்பாக்கம், செஞ்சி பாணம்பாக்கம் ரயில் நிலையம். சென்னை திருத்தணி ரயில் மார்க்கத்தில் இந்த ஊரானது திருவாலங்காட்டிற்கு சுமார் 22 கிலோமீட்டர் முன்னவே அமைந்துள்ளது.